படித்து முடிச்சாச்சு, டாக்டர் ஆயாச்சு. நமக்கு இருக்க நாலேஜுக்கும் இன்டெலிஜென்ஸுக்கும் நம்ம போய் இன்னொரு ஹாஸ்பிட்டல்லலாம் போய் என்னாலலாம் வேலை பார்க்க முடியாது. இமீடியட்டாக ஒரு கிளினிக் ஆரம்பிச்சிடணும். சரி, இப்போ என்ன பண்ணலாம்? கிளினிக் ஆரம்பிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு உடனே ஒரு நர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணணும். சரி, அதுக்கு ஒரு போர்டு வைக்கணும். ஓகே, போர்டு வச்சாச்சு. பார்ப்போம் யாராவது வராங்களான்னு.
Doctor.
Yes, coming.
Doctor, நான் போர்டு பார்த்தேன், இந்த மாதிரி நர்ஸு வேக்கண்ட் இருக்குது அப்படின்ட்டு. நான் nursing முடிச்சிருக்கேன்.
Okay okay,
எனக்கு ஜாப் வேணும்.
take your seat.
Thank you doctor.
எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது உங்களுக்கு?
5 years experience.
What is your name?
My name is Kalavathi.
Okay, I am Mister Paul. நான் எம்பிபிஎஸ் எஃப்ஆர்சிஎஸ் லண்டனில் போய் முடிச்சிருக்கேன். ஸோ நான் உடனேலாம் உங்களை அப்பாயின்மெண்ட் பண்ண முடியாது. சில கொஸ்டின் இருக்குது, இன்டர்வியூ வச்சு தான் எடுப்பேன். ஓகேங்களா?
Okay doctor.
ஒரே ஒரு சிம்பிள் கொஸ்டின் தான் கேட்பேன். அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணால் தான் நான் வேலையில் எடுத்துப்பேன்.
ஓகே, கேளுங்க.
ஓகேவா? ஏன்னா நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு.
Okay doctor.
கேட்கலாமா?
கேட்கலாம் டாக்டர்.
முட்டைக்குள்ளேருந்து கோழி வந்துச்சா, கோழியிலேருந்து முட்டை வந்துச்சா?
டாக்டர், நர்ஸு வேலைக்கும் கோழிக்கும் முட்டைக்கும் என்ன சம்மந்தம்?
நான் இப்பதான் சொன்னேன், நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுன்னு. நான் கேட்குற கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும். நான் இது சம்மந்தமாக தான் கேள்வி கேட்குறேன்.
சரியான கூமுட்டை டாக்டரா இருப்பார் போல.
சொல்லுங்க.
சரி, கோழிக்குள்ள இருந்தா முட்டை வந்துச்சு.
Okay, correct, you are selected. Okay, இப்போ நம்ம ஆஸ்பத்திரியை நான் நல்லா டெவலப் பண்ணணும். மக்கள்லாம் சலுகை இலவசம் அப்படி தான் வராங்க. அதனால இமீடியட்டாக நீங்கள் இப்போ நான் சொல்கிற மாதிரி ஒரு போர்டு ரெடி பண்ணணும். ஓகேவா?
Okay doctor.
சரி, நோட் பண்ணிக்கோங்க.
சொல்லுங்க டாக்டர்.
நோய் குணமானால் கட்டணம் 500, நோய் குணமாகவில்லை என்றால் உங்களுக்கு இரு மடங்காக திருப்பி தரப்படும். எப்படி இருக்கு என் ஐடியா?
அருமை, அருமையா இருக்கு டாக்டர்.
ஓகே.
நல்லா விளங்கிடும். நல்ல ஆள்கிட்ட வந்து மாட்டினேன்.
என்னடா இது வாழ்க்கை! வீட்டுக்கு போனால் படி படி படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்கப்பா. அதே படித்து முடித்தா நமக்கு வேலைக்கு போய் சம்பாதி சம்பாதின்னு சொல்லி நம்மளை கடுப்பேற்றுறாங்க. ச்சே, இப்போல்லாம் என்னடா ட்ரெண்டு? படிச்சுட்டு தான் நாங்கள் போய் சம்பாதிக்கணுமா? மற்றவங்களை ஏமாற்றி சம்பாதிக்கலாம்ல. நமக்குன்னு ஒரு ஆள் சிக்குவான்ப்பா, அப்போ பார்த்துக்கலாம். என்னது, டாக்டர் ஃபீஸு 500 ரூபா, குணமானால் 500 ரூபாய், குணமாவிட்டால் 2000 ரூபாய் திரும்ப தரப்படுமா? நமக்கு ஒரு ஆள் சிக்கிருச்சுடா. இன்னைக்கு கை பார்க்காம விடக்கூடாதா? வாங்க பார்க்கலாம்.
யாரு சார்? யார் பார்க்கணும்?
டாக்டர் இருக்காங்களா?
ஆ, இருக்கிறாங்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
ஆ, okay.
Doctor, doctor.
S.
ஒருத்தர் சிக்கிட்டாரு. ச்சே, ஒருத்தர் வந்துட்டாரு.
அப்படியா? பார்க்கலாம். ஓகே. எஸ் தம்பி, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
டாக்டர், எனக்கு நாக்குல டேஸ்டே தெரியல டாக்டர். கொரோனா வந்த மாதிரி இருக்குது.
அப்படியா? எத்தனை நாளா இருக்கு?
ஒரு 3 நாளா இருக்கு டாக்டர்.
ஓ, எங்க கிட்ட வந்துட்டீங்கல்ல, பாருங்க இப்போ உங்களுக்கு உடனே நோய் குணமாயிடும். ஒன்றும் இல்லை, அது சின்ன பிரச்சனை தான். நர்ஸ்.
Yes doctor.
அந்த 12ஆம் நம்பர் பாட்டில் இருக்க மூடியில 2 சொட்டு அவனுக்கு வாயில விடுங்க.
Okay doctor. ஆ, சொல்லுங்க சார்.
நீங்க ரெண்டு பேரும் என்ன கொல்ல பாக்குறீங்களா?
என்ன தம்பி, வாங்க வாங்க உட்காருங்க.
மருந்துன்னு சொல்லிட்டு பெட்ரோலை கொடுக்குறீங்க.
அச்சோ, அப்படியா?
ஆ.
பாத்தீங்களா, உங்களுக்கு நோய் குணமாயிடுச்சு, டேஸ்ட் தெரியுதே. அப்ப நோய் குணமாயிடுச்சு. ஃபீஸ் 500 ரூபாய் கொடுங்க. நர்ஸ், ஃபீஸ் வாங்குங்க.
Okay doctor.
நம்மளே ச்சே, என்னடா இது, நம்ம ஏமாத்தலான்னு பார்த்தா நம்மளை ஏமாத்திட்டாங்களேப்பா. நம்ம அடுத்த வாட்டி நம்ம இவங்களை பார்த்துப்போம். ஆனா திரும்ப போனா நம்ம வந்து மாட்டிப்போம். ஒரு ஒரு வாரம் வந்து பார்ப்போமே.